சார், அனைவருக்கும் வணக்கம். ஹோமியோபதி மருத்துவக்கான ஆராய்ச்சி மையம் வந்து புதுடெல்லியில் இருக்கு. இது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டாம் ஆண்டு வந்து தொடங்கப்பட்டது. இதன் கீழ் வந்து மொத்தம் முப்பத்தி முப்பத்தி நாலு இன்ஸ்டியூட் இருக்கு. அதில் வந்து இருபத்தி ஏழு வந்து ஆராய்ச்சி மையங்களாகவும், ஏழு வந்து ஹோமியோபதி மருத்துவம் மருத்துவம் கொடுக்குற மையங்களாகவும் இருக்கு. இதில் வந்து இப்போ நூறு நாட்கள்ல சிறந்த ஆராய்ச்சி நடவடிக்கை முடிவுகள், அதில் சக மதிப்பாய்வு செய்யப்பட்ட பத்திரிகைகளில் பீர் ரிவ்யூ ஜேர்னல்ஸ் பதினோரு ஆய்வு கட்டுரைகள் மற்றும் பதினேழு கேஸ் ரிப்போர்ட்ஸ் வெளியிடப்பட்டுள்ளது. புதிதாக தொடங்கப்பட்ட ஆய்வுகள் எண்ணிக்கையில வந்து முகப்பரு, நாள்பட்ட சிறுநீரகங்களும், ஏழு அடிப்படை ஆய்வுகள், that is fundamental research, எட்டு மருத்துவ சரிபார்ப்பு ஆய்வுகள், that is clinical verification studies, இரண்டு மருந்து நிரூபிக்கும் ஆய்வுகள், that is drug proving studies, பதினேழு மருந்து தரநிலை ஆய்வுகள், ட்ரக் ஸ்டாண்டர்ட் ஸ்டடிஸ் வந்து அஹ், தொ- தொடங்கப்பட்டுள்ளது. இதுல வந்து உரிமம் பதிவு செய்யப்பட்டது ஒன்று, உரி- உரிமம் பெறப்பட்டது வந்து ஒன்று. இதன் மூலம் வந்து ரெண்டு லட்சத்தி எண்பத்தி ஓராயிரத்தி இருபத்தி எட்டு மக்கள் வந்து பயனடைந்துள்ளனர். அதுக்கடுத்து முக்கிய உலகளாவிய செயல்பாடு மற்றும் சர்வதேச ஈடுபாடுகள். இதுல வந்து மெனோபாசல் சிண்ட்ரோம் தலைப்பில் சிசிஆர்எச் மற்றும் Royal London Hospital of Integrated Medicine U K ஆகியவற்றுக்கு இடையேயான கூட்டு ஆய்வுக்கான மருந்து ஆராய்ச்சி சோதனை தயாரிப்புகள் நடைபெற்றுள்ளன. அதுக்கடுத்து புதிதாக பிறந்த குழந்தை குழந்தைகளுக்கான
ஆமாம் சார்.